என தமிழை வாழ்த்தி ஒழுக்கத்தின் ஏதுவார் மேன்மை என்று கூறிய தெய்வ புலவரை வணங்கி சுய ஒழுக்கத்தை பற்றி பேச வந்த வளர்ந்து வரும் பேச்சாளர் incredible legacy creator Leo R சாருமினாவின் பணிவான வணக்கம். ஒழுக்கம் என்றால் நம் பெற்றோர் சொல்வதை கேட்டு நடப்பது, வீட்டில் உள்ள பெரியவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பது, பள்ளியில் ஆசிரியர் சொல்வதை கேட்டு நடப்பது, இதுதான் ஒழுக்கத்தின் முதல் படிநிலை. இதை கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அறிவாய்ந்தவர்கள் கூறினால் அதை மறுக்காமல் செய்வதும், இதை செய்யக்கூடாது என்று கூறினால் அதை செய்யாமல் இருப்பதும் தான் ஒழுக்கம். இது சரிதானா என் நண்பா நண்பிகளே? சரிதான். ஆனால் ஆடு மாடுகள் கூட இப்படித்தானே வாழ்கிறது. அங்கு மேய்ப்பவர் கையில் ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு அதட்டி ஆடு மாடுகளை மேய்க்கிறார். அவைகளும் அவர் சொல்லியபடியே கேட்கின்றது. அங்கு மேய்ப்பவர் இல்லை என்றால் என்ன ஆகும்? அடுத்தவர்களின் வயல்களில் தோட்டங்களில் புகுந்து அவர்களின் செடி கொடிகளை நாசம் செய்துவிடும் அல்லவா? இதே போல்தான் நம்மையும் யாரும் கண்டிக்கவில்லை என்றால் நாம் பல் துவக்க மாட்டோம், குளிக்க மாட்டோம், பள்ளிக்கு செல்ல மாட்டோம், பாடங்களை படிக்க மாட்டோம், உணவை ஒழுங்காக உண்ண மாட்டோம். ஆக நமக்கும் ஒரு மேய்ப்பன் தேவைப்படுகிறார். அவர்கள்தான் நம் பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள், ஆசிரியர்கள். கீதை தந்த பகவான் கிருஷ்ணரும் புதிய வேதம் தந்த பிதா இயேசுவும் மேய்த்தது ஆடு மாடு என்று நினைக்கிறீர்களா மாணவர்களே? அவர்கள் கூறிய வேதங்கள் விலங்குகளிடமிருந்து நம்மை நாம் வேறுபடுத்தி காட்ட நமக்கு தேவை சுய ஒழுக்கம். தேர்வு நேரங்களில் நிறைய மாணவர்கள் காலையில் ஐந்து மணிக்கு எழ வேண்டும் என்று அலாரம் வைப்பார்கள். சிலர் அம்மாவிடம், அம்மா பிளீஸ்மா காலையில அஞ்சு மணிக்கு எழுப்பி விடுமா என்று கூறுவோம். இதில் எத்தனை மாணவர்கள் அலாரம் அடித்ததும் அம்மா எழுப்பியதும் எழுந்திருக்கிறோம்? அலாரத்திற்கு பதில் அம்மா அடிச்சா கூட எந்திரிக்க மாட்டோம். ஏழு மணிக்கு எந்திரிச்சு நம்ம அம்மாவை திட்டுவோம், ஏமா என்னை எழுப்பலேன்னு அழுவோம். தோழர்களே தோழிகளே, காலையில் ஐந்து மணிக்கு எழ வேண்டும் என்று முடிவு செய்தது யார்? அலாரம் வைத்தது யார்? அம்மாவிடம் கூறியது யார்? நீங்கள் நீங்கள் தானே. நீங்கள் முடிவு செய்த ஒன்றை நீங்களே செய்யவில்லை. நாம் சுய ஒழுக்கத்தில் இருக்கிறோமா என்று சிந்திக்க வேண்டிய நேரம் இது. புகழும் வெற்றியும் அடைந்த சாதனையாளர்களிடம் அவர்கள் எப்படி வெற்றி அடைந்தார்கள் என்று கேட்டால் கடின உழைப்பு, சிறந்த சிந்தனை, லட்சியம், கனவு என்ற பல காரணங்களை கூறினாலும் சுய ஒழுக்கம் என்ற ஒன்றை தவ சுய ஒழுக்கம் என்ற ஒன்றை தவறாமல் குறிப்பிடுவார்கள். இனிமேலாவது அதை கவனித்து பாருங்கள். நம் வாழ்வில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி தேவை. அவ்வெற்றி கடின உழைப்பால் கிடைக்கலாம். ஆனால் அவ்வெற்றியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வதும் புகழும் அடைய சுய ஒழுக்கம் மிக மிக அவசியம். இதைத்தான் நம் பொய்யாமொழி புலவர் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை என்கிறார். நம்மிடம் உள்ள கல்வி, செல்வம், உறவினர்கள் இவைகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கினாலும் நம்மிடம் உள்ள ஒழுக்கம் எப்பொழுதும் துணையாக நிற்கும் என்கிறார். தோழர்களே, தோழிகளே, சுய ஒழுக்கம் அது ஏதோ ஒரு பெரிய விஷயம், நம்மால் அதை செய்ய முடியாது என்று பயப்படாதீர்கள். அது மிகவும் எளிதுதான். காலை அதிகாலையில் யாரும் எழுப்பாமல் நாமே எழுவது, எழுந்தவுடன் பல் துவக்குவது, கூழானாலும் குளித்து குடிப்பது, எங்கு சென்றாலும் வரிசையில் நிற்பது, குப்பைகளை சரியாக குப்பை தொட்டியில் போடுவது, தவறு செய்யாமல் இருப்பது, செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பது என்று நாம் இன்று செய்யாமல் இருக்கும் சிறு சிறு விஷயங்களை செய்தாலே போதும். அதுவே சுய ஒழுக்கம்தான். ஒழுக்கத்தின் இரண்டாம் படிநிலை. இது மாணவர்களாகிய நம்மிடம் இருக்கும் இன்றைய முக்கிய பிரச்சனை செல்போன். இதில் தேவையற்ற விஷயங்களை அதிக நேரம் செலவழித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு ஆபத்தானது என்று நம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கூறினாலும் நாம் கேட்பதில்லை. இதை செல்போன் என்பதை விட நம்மை செயலழிக்க செய்யும் போன் என்றே கூறலாம். இதை செல்போன் என்று இதை செல்போன் என்பதை விட நம்மை செயலழிக்க செய்யும் போன் என்றே கூறலாம். இதில் இதில் எத்தனை மாணவர்கள் அலாரம் அடி இதில் எத்தனை மாணவர்கள் அம்மா கூப்பிட்டதும் சற்றென்று அணைத்து பற்றென்று சென்றிருக்கிறோம். நான்கு மூன்று முறை கூப்பிட்டு திட்டு வாங்கி சமயங்களில் அடி வாங்கி தான் அந்த செல்போனை அணைத்து வைத்திருக்கிறோம். இது தவறு என்று தெரிந்தே மீண்டும் மீண்டும் செய்கிறோம். இது இதே போல்தான் ஜங்க் ஃபுட் என்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உடலுக்கு கேடு என்று தெரிந்தே அவ்வுணவை சாப்பிட்டு பல நோய்களை விலை கொடுத்து வாங்கி நமக்கு நாமே தீங்கு செய்து கொள்கிறோம். தனக்கோ பிறருக்கோ உடலாலோ உள்ளத்தாலோ தீங்கு ஏற்படா வண்ணம் வாழ்தல் தான் சுய ஒழுக்கத்தின் மூன்றாம் படிநிலை. இதுதான் ஒழுக்கத்தின் உயர்வு நிலை. இதை இதுதான் நான் முதலில் குறிப்பிட்ட ஒழுக்கத்தின் ஏதுவார் மேன்மை என்பது. இவ்வாறு இப்புவியில் உள்ள உயிர்கள் எல்லாம் இன்புற்று இருக்க அவரவர் கூறிய சுய ஒழுக்கத்தினை பின்பற்றி நீடோழி வாழ ஆசைப்பட்டு என் சிட்டுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமை. ஆசிரியர்களுடைய கையில இருக்கக்கூடிய அந்த தடியினுடைய பொருள் என்ன தெரியுமா? அவங்க சொல்றதை கேட்கணுன்றது அதனுடைய பொருள் கிடையாது. தன்னுடைய குழந்தைகள் பாதை மாறிவிடக்கூடாது என்பதுதான் அதனுடைய பொருள். அதை ரொம்ப அழகான உதாரணத்தோடு சொன்னாங்க. வழி நடத்தல், வழியில் நடத்தல், அதனுடைய அடிப்படையே சுய ஒழுக்கம்னு சொன்னாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றிக்கு அடிப்படையாக இருப்பதும் ஒழுக்கம்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. Sarumeena அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள்.